Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர் டாக்டர் Ramasubramanian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் ஜீவா.
சார், Jharkhand இல் முதலமைச்சர் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கைது செய்யப்படுவதற்கு முன்பே ஆளுநரை சந்தித்து ராஜினாமா கொடுத்துட்டு புதிய முதலமைச்சர் யார் என்பதையும் அறிவித்திருக்கிறார். ஆதரவு கடிதங்களையும் கொடுத்திருக்கிறார். ஆனாலும் இப்போ வரையும் அழைக்கவில்லை, பத்து நாள் டைம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆளுநர் தரப்பிலிருந்து தகவல் வந்திருக்கு. இதற்கு Jharkhand முக்தி மோர்ச்சா, காங்கிரஸ், ஆர்ஜேடி அந்த கூட்டணி கட்சியினர் அனைவரும் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன போதுமான பலம் இருக்குன்னு சொன்னதுக்கு பிறகும் நீங்கள் ஏன் முதலமைச்சரை பதவியேற்க அழைக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறாங்க. காங்கிரஸ் தன்னுடைய ரிசார்ட் பாலிடிக்ஸின் படி பாது எம்எல்ஏக்களை பாதுகாக்கிற வேலையை தெலுங்கானாலையும் ஆந்திராலையும் செய்கிறாங்கங்கிற மாதிரி தகவல்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இது எப்படி நகரும், எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
இப்போ Jharkhand ல அந்த சீஃப் மினிஸ்டர் ஹேமந்த் சோரனை இடி அரெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் ரிசைன் பண்ணியிருக்கார். இப்போ அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவருடைய இடத்துக்கு அதே கட்சியை சேர்ந்து சம்பாய் சோரன் அவர் வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிறதாக சொல்லி அந்த கடிதங்களெல்லாம் கொடுத்தாச்சு கவர்னர், எங்களுக்கு எவ்வளவு பேர் சப்போர்ட் இருக்குன்னு. ஆனால் நம்முடைய உயர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவருக்கு எவ்வளவு பெரிய சங்கடம் பாருங்க. ரொம்ப நல்ல மனுஷன், ஆனால் மனசாட்சியை வித்துட்டு அங்க உட்காந்து வேலை செய்ய வேண்டிய நிர்பந்தத்தில் அவர் இருக்கார். அவரை அந்த சாம்பாய் சோரனை கூப்பிடுறதுக்கு ரொம்ப டிலே பண்ணிட்டே இருக்காங்க. இது எனக்கு இப்ப வந்து தகவல்லாம் பார்த்தீங்கன்னா, he has already given the permission Champai சோரனை நீங்க வந்து சிஎம் ஆக ஆகலாம் அப்படின்னு இன்விடேஷன் கொடுத்தாகும். இன்னைக்கு அவர் probably he may assume office as the chief minister of Jharkhand. But இதுல எவ்வளவு பெரிய நாடகங்கள்லாம் நடக்கிறதுன்னு பாருங்க. இப்ப ஹேமந்த் சோரனை எதற்காக இப்ப அரெஸ்ட் பண்றாங்க? இப்ப சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் என்ன நடக்கிறதுன்னு தெரியாம உடனே அரெஸ்ட்டுங்கிற ஒரு கொண்டு வந்துருது. அப்புறம் அரெஸ்ட் பண்ணியாச்சுன்னா அவங்களுக்கு பெயில கொடுக்க மாட்டான். Take the case of our Mister Balaji, Senthil Balaji, அவர் மேல ஒரு இது கூட ஃபைல் பண்ணவே இல்லை, ஒரு சார்ஜ் ஷீட்டு எதுவுமே கிடையாது. அவரை உள்ள உட்காத்தி வச்சிருக்காங்க. எத்தனை தடவை கேட்டாலும் முட்டி மோதி பார்த்தாலும் கோர்ட்டு அவருக்கு பெயிலே கொடுக்க மாட்டேன். இது என்ன அக்கிரமமான ஒரு விஷயமா தெரியுது. வந்து இது ஒரு ஜஸ்டிஸ் இருக்காங்கிறதே ஒரு பெரிய கொஸ்டனாக இருக்கின்றது. இப்போ ஹேவிங் செட் that, ஆனால் இங்கே பாவம் இவர் வந்து மாட்டின்னு உள்ள உட்காந்துட்டே இருக்கார். இவர் மேல ஒரு எஃப்ஐஆரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் இரநூறு இருநூத்தி முப்பது நாட்களுக்கு மேலேயே உள்ள உட்காந்துட்டு இருக்கார். இப்போ இது ஹேமந்த் சோரனே அதே மாதிரி முடக்கிறதுக்காக, அந்த கட்சியை முடக்கிறதுக்காக பிஜேபி பண்ற நாடகத்துல இது ஒண்ணு. இது ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு நாடகம். இப்ப நேத்திக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த காங்கிரஸ், அந்த Jharkhand முக்தி மோர்ச்சா இவங்களெல்லாம் பிளேன்ல அழைச்சின்னு போய் எங்கேயாவது அட்லீஸ்ட் சேஃபா தெலுங்கானால வச்சுக்கலான்னு பார்த்தா அந்த பிளேன் கிளம்புறதுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்கு, ஃபாக் இருக்கு, அதனால இவ டேக் ஆஃப் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க.
ஆமா, கிளைமேட் சரியில்லைன்னு சொன்னாங்க.
மறுபடியும் அவங்க அங்கேயே போயிருக்காங்க. இதெல்லாம் எந்த எதுக்காக சார் இந்த மாதிரிலாம் ஒரு ஜனநாயக படுகொலையை ஏன் செய்து கொண்டிருக்கின்றது இந்த பிஜேபின்னு தெரியல. இதெல்லாம் இப்ப இதுக்கு சிமிலியை பார்த்தீங்கன்னா, இப்ப சமீபத்தில் நடக்கின்ற கூத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, பீகார் எடுத்துங்க. பீகார் நிதிஷ்குமார் என்ன பண்ணார்? அவர் ஆயாராம் காயாராம் பேர் வழி அவர் ஒன்பது தடவை சீஃப் மினிஸ்டர், ஒன்பது தடவை ஒன்பது ஒன்பது அஞ்சு நான் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு அவர் ஆளெல்லாம் செய்யலை. ஆனால் எப்போ பார்த்தாலும் அவருக்கு வேணுங்கும் போது பிஜேபி சொல்ல காங்கிரஸ் இவங்களோட சேருவார், ஆர்ஜேடியோ சேருவார். இதே மாதிரி மாற்றி மாற்றி அவருடைய கன்வீனியன்ஸுக்கு தந்தாப்புல அவர் பாலிடிக்ஸ் தந்தாப்புல ஓட்டின்னு இருக்கார். எனவே அவர் வந்து he is going to be completely rejected by the people, there is absolutely no doubt about it. But அவர் அந்த மாதிரி அவரை வந்து இப்போ ரிசைன் பண்ணி அந்த ஆர்ஜேடி காங்கிரஸ் அந்த கூட்டணியிலேருந்து விலகி காலம்பர் ரெசிக்னேஷன் கொடுக்குறாரு கவர்னர்கிட்ட. உடனே நீங்க வந்து கண்டினியூ பண்ணி கேர்டேக்கர் சிஎம் ஆக கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்ல உடனே சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மறுபடியும் பிஜேபியோட கூட்டு கூட்டணி அந்த லெட்டர்லாம் கொடுத்துவிட்டு அவர் he becomes the regular chief chief minister. இந்த மாதிரி எப்படி அங்கே எப்படி நடக்கிறது? ஏன்னா இங்கே அந்த சாம்பாய் சோரனை ஏன் அலோவ் பண்ண மாட்டேன்றீங்க? இன்னும் இப்ப இது வரைக்கும் அவர் ஒன்றும் எடுத்துக்கல, ஆஸ் சிஎம் பொறுப்பை ஒன்றும் எடுத்துக்கவே இல்லை. அப்ப இந்த மாதிரி ஆயிரம் காயிரம் இப்ப உங்க கன்வீனியன்ஸ் இதே மாதிரி இன்னொரு அநியாயமான ஜனநாயக படுகொலை பாருங்க நீங்க. இந்த சண்டிகர்ல மேயர் எலெக்ஷன் இருக்கிறது முப்பத்தாறு கவுன்சிலர்ஸ் தான் அங்க. அதுல பதினாலு பேர் ஓட்டு போட்டாங்க பிஜேபிக்கு, இவங்களுக்கு பன்னெண்டு பேர் நோத்தான் இருக்கு. அதனால அவர் தான் மேயர்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணாங்க. அதுல என்னன்னா அந்த எட்டு பேர் ஓட்டு இவருக்கு ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு போட்ட ஓட்டை கிழிச்சு போட்டு விட்டாங்க. ஏதோ கம்ம அவரே கிறுக்கிட்டு அந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸரை ஏதோ அதுல வந்து கிறுக்கிட்டு இது இன்வாலிட்னு கிழிச்சு போட்டு இந்த அக்கிரமெல்லாம் இதை கோர்ட்டுக்கு போனா என்ன பண்றாங்க? ரெஜிஸ்டர் பண்ணிட்டு கேஸை பண்ணணும். ஏன் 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 நீங்கெல்லாம் வரிசையா நில்லுங்க, முப்பத்தாறு பேர் தானே வரிசையா நில்லுங்க, யார் யாரு ஆம் ஆத்மிக்கு போ போடுறீங்க, யார் யாரு பிஜேபி போடுறான்னு ஒரு கை தூக்க சொன்னாலே போருமே, அவ்வளோ பேர் நிறுத்தி கோர்ட்டில் வேண்டாம், நீங்க கோர்ட் மானிட்டர்டா அந்த இது நடத்தலாம் இல்லையோ, அந்த எலெக்ஷன் நடத்தலாம் இல்லையோ, ஒண்ணுமே கிடையாது. இனிமே இழுத்துண்டு போயிட்டு இந்த மாதிரி ஜனநாயக படுகொலைக்கு very unfortunate. I'm sorry, I feel very sorry to say that even நீதிமன்றங்கள்லாம் கூட துணை போகின்றன. யாரையா உள்ள பிடிச்சி போடுறாங்க, அவங்களுக்கு பெயில் கொடுக்க மாட்டேன்றாங்க. இஎம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்னா அவங்க உள்ள பிடிச்சி போட்டாச்சுன்னா கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு எழுதாத விதியாக வச்சுட்டு இருக்காங்க.
அதே மாதிரி இந்த மாதிரி ஜனநாயக படுகொலை பஞ்ச சண்டை சத்தீஸ்கர் போன்ற இடங்கள்ல அந்த மேயர் எலெக்ஷனையும் இப்படி பண்றாங்க. ஆனா தங்களுக்கு வேண்டியதுன்னா you take the case of Bihar, அவர் ஆயாராம் காயாராம் நிதிஷ்குமார், அவர் டக்குன்னு காலம்புற ரிசைன் பண்றாரு, மத்தியானம் மறுபடியும் பிகம்ஸ் the regular chief மினிஸ்டர்னு சொன்னா. I think this is very very unfortunate. இது என்ன இந்த இந்த நம்ம ஊர் சிபிஆர்லாம் ரொம்ப நல்ல மனுஷன் sir, heart of heart I know him very well. அவருக்கெல்லாம் எவ்வளோ பெரிய டென்ஷன் இருக்கும், எவ்வளோ பெரிய அது நமக்கு தர்ம விரோதமா நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்குமே, அவருக்கு மன அழுத்தம் எக்கச்சக்கமா இருக்கும் தான் நான் நம்புறேன். நான் I feel he being a very good person, அவருக்கெல்லாம் இந்த மாதிரி ப்ரெஷர் வரும்பொழுது ஐயோ நான் அப்படின்னா தப்பு பண்றோமே, அதர்மமா நடந்துட்டு இருக்குமேங்கிற அந்த மனசாட்சி அவருக்கு டெஃபினட்டா குத்தும். அதனால இந்த மாதிரி கவர்னர் போஸ்டே யாரும் வேண்டான்னு சொல்லிட்டு உண்மையாக நான் நம்பிக்கை உள்ளவர்கள், அந்த மனசாட்சிக்கு பயந்தவர்கள் அவங்கெல்லாம் போகாம இருக்கிறதே நல்லது. இந்த கவர்னர் வச்சு ஆட்டி படைக்கிற இந்த பீ பீகார் இந்த பிஜேபி ரொம்ப அக்கிரமங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் எதுக்காக சார் இப்போ பிளேன்ல அழிச்சுன்னு போறதுக்கு வழி பண்ணணும்? சரி, இவங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கு, டக்குன்னு விட வேண்டியது தானே அவங்களுக்கு. Yes, you become the chief minister, I'm inviting இம்மீடியட்டா சொன்னா it would be graceful. இப்ப ஹேமந்த் சோரனை அரெஸ்ட் பண்ணதுங்கிறது தப்பு. இன்னைக்கு அந்த இதுல கூட இன்னைக்கு ஹிந்து எடிட்டோரியல் கூட எழுதியிருக்காங்க, இதெல்லாம் எதுக்கெடுத்தாலும் இந்த மாதிரி இடியை வச்சுட்டு யாரெல்லாம் அரசியல் ரீதியாக எதிராக பயன் ஒர்க் பண்றாங்களோ அவங்களெல்லாம் இந்த மாதிரி முடக்கிறதுக்கு இந்த இடிங்கிற ஒரு பெரிய ஆயுதத்தை பயன்படுத்துது பிஜேபி அப்படின்னு இன்னைக்கு எழுதியிருக்காங்க. அதுல மாட்டின்றவர் தான் இந்த ஹேமந்த் சோரன். எது ஒரு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதோ அவர் தப்பு பண்ணாருன்னா அதுக்கு வந்து that should be legal process, finality தான் வந்து அரசுங்கிற மாதிரி வரணும். ஒண்ணுமே இல்லாமல் திடீர்னு போய் கேள்வி கேட்டாங்க, பத்து மணி நேரம் அவர் பதில் சரியா சொல்லலை, கோஆப்ரேட் பண்ணலன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணா என்ன அர்த்தம் அது? இதெல்லாம் வந்து பிஜேபி வந்து அக்கிரமத்தினுடைய எல்லையில போயிட்டு இருக்காங்க, ஜனநாயக படுகொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்களுக்கு என்ன மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நான் உங்களுக்கு ஒரு க பழைய கதையை சொல்றேன். இந்த மாதிரி Indira Gandhi period nineteen eighty four, அந்த சமயத்துல என்டிஆர் அவர் யூஎஸ்ல ஹார்ட் ஆப்ரேஷனாக போயிருக்காரு. போயிட்டு அதுக்குள்ள இங்கே அவருடைய கவர்மெண்ட்டை கவுத்து விட்டாங்க. அந்த கவுத்து விட்டவன அந்த பாஸ்கர ராவ்னு ஒரு அவங்க கட்சியிலே இருக்கிற ஒரு ஆளை வச்சுட்டு அந்த அந்த ஆட்சியை கவுத்து அதுக்கு துணை போன அந்த கவர்னர் ஒருத்தர் ராம்லால் நினைக்கிறேன், அவர் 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 ராம்லால் வந்து இவரை கவுத்து விட்டு இவருக்கு ஸ்வாரிங் அண்ட் செரிமனி எல்லாம் பண்ணி வச்சுட்டு பாவம். நான் I I still remember sir, N T Ramarao பிளேன்ல ஹைதராபாத் டு டெல்லி வரார் சார். நான் அதில் போறேன், பா பாவம் ரொம்ப பரிதாபமா இருந்தது. எல்லாரையும் பார்த்து கும்பிடு கும்பிடா போட்டுன்னு உட்காந்துட்டு இருந்தார் அவர். அவர் அங்கே போய் He made representation to Zail Singh, அப்ப பிரசிடென்டா இருந்தவர், இந்த மாதிரி அநியாயம் நடக்கிறதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ட்ரெயின்ல எம்எல்ஏஸ் எல்லாம் அழிச்சுன்னு போகும்போது வழியெல்லாம் அவங்களுக்கு ப்ரெஷரைஸ் கொடுத்து அவனெல்லாம் வெளியில பல பேரை வெளியில இழுத்துட்டாங்க. இப்படி இருந்தாலும் அவங்க பெரிய நம்பரை போய் ஒரு நூத்தி அறுபது பேரை நோ அங்கே போய் நின்றுட்டு எஸ் நாங்கள் we are with என்டிஆர்னு சொல்லி, அதுக்கப்புறம் அவர் திருப்பி வரத்துக்குள்ள படாத பாடுபட்டு அப்புறம் அடுத்த எலெக்ஷன் வந்த உடனே N T R wins hands down. So இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன்னா, இது மாதிரி அக்கிரமங்கள்லாம் நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும் சார். இது நம்ம நாட்டில் ஜனநாயகங்கிற பேர்ல சர்வாதிகாரத்தை நம்ம நோக்கி தான் போயிட்டு இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட சர்வாதிகாரமான ஒரு சூழ்நிலை தான் இருக்குன்னு பார்க்குறோம். இன்னொன்னுத்துலையும் இப்போ நம்ம whether it is Chandigarh or Bihar or Jharkhand, இதில் சர்வாதிகார போக்கு தான் தென்படுகின்றது. இருந்தாலும் மக்கள் ஓட்டு போடுறாங்க, ராமா ராமான்னு சொல்லிட்டு ஓட்டு போடுறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது வந்து ஜனநாயக படுகொலைக்கு தவிர வேற ஒண்ணுமே கிடையாதுன்னு நான் நம்புறேன் சார்.
ஆனால் இப்போ அவங்க ஏதாவது லீகல் சொல்லல. இப்போ ஆளுநர் வந்து சிபிஆர் வந்து பத்து நாள் டைம் கொடுக்குறாருல, அவங்க கேட்குறாங்க ஏன் டைம் கொடுக்குறீங்கன்னு. இந்த பத்து நாள் டைம் எதுக்கு கொடுக்குறாரு? இப்போ அவங்க நம்பர்ஸ் இருக்குது, இவர் தான் முதலமைச்சர்னு அவங்க கட்சி ஏகபோகமாக ஏற்றுக்குச்சு, எம்எல்ஏக்களை ஆதரிச்சிட்டாங்க, பதவி ஏற்று வைக்க வேண்டியதானே. இப்போ பத்து நாள் டைம் யாருக்காக கொடுக்கப்படுற டைம் அது?
தெரியல, இது இந்த ஹார்ஸ் ட்ரேடிங்காக தான். இப்போ நான் சொன்ன பாருங்க, இந்த இவங்க நடந்தது நம்ம ஆந்திர பிரதேஷ் நான் உங்களுக்கு சொன்னேன் பாருங்க, இந்த ஹார்ஸ் ட்ரேடிங் நடந்தது. அந்த அந்த வேலையை தான் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வேற ஒன்றும் ஆக போறது சார். Jharkhand பத்தி எரியும் இந்த மாதிரிலாம் ஏதாவது தகுடு தானே பண்ணாங்க. ஜனநாயக ரீதியாக இவங்கெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் விரோதமான, ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல்கள்லாம் செஞ்சாங்கன்னா ஆல்ரெடி அங்கே ரொம்ப டென்ஷன் இருக்குன்னு சொல்றாங்க. Jharkhandல மிகப்பெரிய அளவிற்கு டென்ஷன் ஏறி போயிட்டு இருக்கு, மக்கள் வந்து கொதித்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு. அவர் ஹேமந்த் சோரன் அரெஸ்ட் பண்ணது தப்பு. அஃப்கோர்ஸ் சாம்பி சோரன் அவருக்கு நல்ல பேர் இருக்கு, ரொம்ப he is a veteran in the field of politics and he has done lot of work for the tribal people அப்படிங்கிற அந்த பெரிய பெருமையெல்லாம் அவருக்கெல்லாம் இருக்கு. அவரை நீங்க மரியாதையா அற ஸ்வாரிங் அண்ட் செரிமனிக்கு அலோவ் பண்றது தான் வேணும். அப்படி பண்ணலை அப்படின்னு சொன்னாலும் இது என்ன ஆகும்னா டெஃபினட்டா அங்க பெரிய ஒரு அங்க இது உங்களுக்கு ஆந்திர பிரதேஷ் வர்றேன் சார், அப்ப இருபத்தஞ்சு முப்பது பேர் செத்துப்பட்டா சார். என்டிஆர் ரிவ்யூ பண்ண உடனே மிகப்பெரிய அளவிற்கு பிளேன்லாம் கல்லெடுத்து அடிச்சாங்க. பிளேன்லாம் கோவம், மக்கள்லாம் கோவம் வந்து பிளேன் மேல கல்லெடுத்து அடிச்சாங்க, ட்ரெயின் மேல கல்லெடுத்து அடிச்சாங்க, அங்க இருக்க போலீஸ் பர்சனல் மேலெல்லாம் கல்லெடுத்து அடிச்சாங்க. இருபத்தஞ்சு பேர் செத்து போனா நூறு பேர் மேல காயெல்லாம் வந்து, இதெல்லாம் I still remember vividly. ஏன்னா நான் திரு என்டிஆர் அந்த பிளேன்லாம் பார்த்தபோது ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணி ரொம்ப பதமா இருந்தது. அப்ப அந்த மாதிரி ஏதாவது ஒரு பெரிய பூகம்பம் வரணும்னு நினைக்கிறாங்களா இங்க Jharkhandல? ரத்தாறு ஓடணும்னு நினைக்கிறாங்களா? இதெல்லாம் ரொம்ப தப்பு. நான் மறுபடியும் சொல்றேன் சார், திரு சிபிஆர் அவர்கள் ரொம்ப மனசாட்சிக்கு பயந்த ரொம்ப நல்ல மனுஷன் சார், கடவுளுக்கு பயந்தவர். ஆனால் அவரை போய் ஒரு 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 கைப்பாவையை வச்சுண்டு இந்த மாதிரிலாம் நாடகங்கள்லாம் ஆடுறதுங்கிறது மிக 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 தவறானது.
அது வந்து இது பேர் தான் ராமராஜ்யம் அப்படின்னு சொன்னா இதை விட அநியாயமான ராஜ்யம் எது வேற எதுவுமே இருக்க முடியாது சார். நிச்சயமா எனக்கு கேட்டா நாங்க ராமராஜ்யம் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு. என்ன ராமராஜ்யம் எனக்கு புரியவே இல்லை. எது ராமராஜ்யம்? நீதி தவறாது, நேர்மை தவறாது, நெறிமுறையும் தவறாது, மாதம் மும்மாறி பெய்த வளம் பெருகின்றது ராமராஜ்யம் அப்படிதான் சொல்லுவாங்க. இங்க இதெல்லாம் நடந்துட்டு இருக்கா. இதனால இந்த மாதிரி எல்லாம் அதீதமான வேலையெல்லாம் செஞ்சு உட்காந்துட்டு இருந்தாங்கன்னா பிஜேபிக்கு நிச்சயமா கெட்ட பேர் தான் சார் வரும். அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. எனக்கு என்னுடைய பயம் என்னன்னா, Jharkhandல ரத்தாறு ஓடணும், நிறைய பேர் செத்து போகணும், பெரிய எஜுகேஷன் வரணும், ஒரு பெரிய மக்கள் கொந்தளிப்பு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு விடுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இது வந்து எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம், பார்த்துக்கோங்க. இப்ப பாருங்க, சண்டே சத்தீஸ்கர் ஒரு சின்ன முப்பத்தி ஆறு பேர் என்ன அநியாயம் பண்றாங்க அங்க. எல்லாரும் நின்று யார் யார் நீங்க யாருக்கு ஓட்டு போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா போறாது. இது இன்னும் பேலட்டா, அந்த பேலட்டை கிழிச்சு போடுறாங்க. இதுக்கு மறுபடியும் கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டு அதுக்கு ஒரு டைம் கொடுத்துட்டு அதாவது ஜனநாயக படுகொலைக்கு கோர்ட்டும் ஒரு துணை செய்ய போய் நிற்கிறதா அப்படிங்கிற ஒரு கவலை எல்லாம் வரத்தானே செய்யும் சார். இது வந்து it should be finished off then and there. இதெல்லாம் delay justice is denied justice அப்படிம்பாங்களா, அது மாதிரி தான் நடந்து கொண்டிருக்கின்றதுன்னு நான் பயப்படுறேன். நான்
இதுக்கே பயப்படுறேன்னு சொல்கிறீங்க. காஷ்மீர் முன்னாள் முதல்வர் பரூக் அப்துல்லா மீது அமலாக்கத்துறை வழக்கு இருக்குது. மம்தா பானர்ஜியினுடைய மருமகன் அபிஷேக் அவர்கள் மீது அமலாக்கத்துறை அடுத்து விரைவுபடுத்த போகுதுங்கிற தகவல் வருது. த தமிழ்நாட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியும். கேரளாவில் தங்கம் கடத்தல் வழக்கில் பினராயி விஜயன் மீது அந்த வழக்கு அவங்க இன்னும் துரிதப்படுத்துவதற்கான எல்லா வேலையிலும் இருக்கிறாங்க. ஜெகன்மோகன் ரெட்டி மீது வழக்கு இருக்குது. ஆனால் அவர் வந்து இந்தியா கூட்டணியில் சேரலை, அதனால் அவர் மீது அவ்வளோ சீக்கிரம் போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். தெலுங்கானாலையும் இருக்குது. இது தெலுங்கானாவில் ரேவந்த் ரெட்டி அட்கு இப்போ பிரசன்ட் சிஎம் ஆயிருக்க அவர் மீதே வழக்கு இருக்குங்கிறாங்க. அமலாக்கத்துறை அதுக்கு ரெடியாக இருக்குது அப்படிங்கிற தகவல் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ பாஜக ஆளாத மாநிலங்களில் எனக்கு தெரி எனக்கு தெரிஞ்சு என்ன என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரை எந்த மாநில முதலமைச்சரும் அல்லது மருமகனோ அல்லது முதலமைச்சரோடு தொடர்புடைய அமைச்சர்கள் யாருமே தப்புன மாதிரி தெரியல. ஏன் கெஜ்ரிவால் கிட்டத்தட்ட கைது ஆயிடுவாருன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
எஸ் எக்ஸாக்ட்லி, அதை விட்டுட்டீங்களே நினைச்சேன் நான்.
அதான் கெஜ்ரிவால் தான் இவருக்கு முன்னாடி, சோரனுக்கு முன்னாடி கெஜ்ரிவால் தான் எதிர்பார்த்தாங்க எல்லாரும்.
ஆமா, எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
அப்ப கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு பஞ்சாப் முதலமைச்சர் மீது தான் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியலையான்னு தெரியல, ஒருவேளை ஏதாவது பார்த்தா தெரியுமா இருக்கும். அப்புறம் அகிலேஷ் யாதவ் மீது இருக்கு, அகிலேஷ் யாதவ் மீது இருக்கு, யூபியில அகிலேஷ் யாதவ் மீது இருக்கு. இப்படி முதலமைச்சரோ அல்லது அவங்க மருமகனோ அல்லது அமைச்சர் இப்படி ஏதோ ஒரு வகையில வந்துருச்சு. மம்தா, திமுக, சிபிஎம் எல்லா ஸ்டேட்லேயும் எனக்கு தெரிஞ்சு இருக்கு. இது இப்போ அடுத்து அடுத்து இது எப்படி கண்டினியூ ஆகுமா? இப்போ உங்க கணக்குப்படி பார்த்தீங்கன்னா காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரை இருக்கு போலயே அடுத்த ரைடு.
இல்லை, எனக்கு அதுக்கு முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய தடவை நோட்டீஸ் கொடுத்தாங்க, அவர் போக மாட்டேன், என் மேலே ஒன்றும் கேஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, இது வந்து ஒரு ஃபேப்ரிகேட்டட் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் அவர், சார்ஜஸ்ன்னு சொன்னார். ஆனால் அது அதை தாண்டி மறுபடியும் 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 அவர் கொடுத்துட்டு இருக்காங்க. Probably he'll be forced appear. அப்போ அப்பியர் ஆன உடனே அவர் அரெஸ்ட் பண்ணி விடுவாங்க. பிஃபோர் எலெக்ஷன், நம்ம வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே அவர் அடுத்த டார்கெட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலை தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் திருப்பி வரும் சார். இது it it will bounce back against B J P. இது மாதிரிலாம் பண்ணிட்டே இருக்காங்கிறது மக்கள் ரொம்ப கோபத்துல இருந்து பிஜேபி எதிராக வேலை செய்வாங்க. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி நான் அந்த இதெல்லாம் நம்புற அந்த இவிஎம் அப்படின்னாங்கிறதெல்லாம் டவுட் பண்றதா நான் எனக்கு அந்த மாதிரி நான் ஒரு இது கிடையாது, டவுட் பண்றதா ஒன்றும் இல்லை. பட் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு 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 ஆக்டிவிட்டி போயிட்டு இருக்கும். அது வந்து நமக்கு கண்ணுக்கு புரியாத, நம்ம நம்ம நம்முடைய அறிவுக்கு புரியாத அளவிற்கு ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்கோம் இங்க. இந்த இவிஎம் வச்சுட்டு ஏதோ அவங்க வெற்றி பெற்று கொண்டிருக்கின்றார்களோ அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் சொல்றதுல உண்மை இருக்குமோங்கிற ஒரு சந்தேகமுமே வருது. இவ்வளோத்தையும் பண்ணி அவங்க ஜெயிப்பாங்க ஜெயிப்பாங்கன்னு எப்படி ஜெயிப்பாங்க? மக்களுடைய ஆதரவு இல்லாமல் எப்படி ஜெயிக்க முடியும்? இது ரொம்ப டேஞ்சரஸ் சார். இது இப்போ அகிலேஷ் யாதவை வச்சு நீங்க சொல்ற பல இதுல ஏன் நீங்க வெஸ்ட் பெங்கால்ல ஒரு மினிஸ்டர் கூட உள்ள பிடிச்சி போட்டிருக்காங்களே already. He is behind the bars. And அடுத்தது அவருடைய மருமகன் மேல ஒரு அபிஷேக் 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 பானர்ஜி அவர் மேல அவரை டார்கெட் பண்றாங்க.
அதான் அபிஷேக்கா ஏதோ அவர் அவரை டார்கெட் பண்றதா சொல்றாங்க.
தமிழ்நாட்டையும் நிறைய பேர் சொல்றாங்க. இப்ப செந்தில் பாலாஜி மேல ஒரு சார்ஜ் ஷீட்டும் ஃபைல் பண்ணல, அவர் இரநூறு இரநூத்தி முப்பது நாளுக்கு மேல உள்ள உட்காந்துருக்கார். இப்போ அடுத்தது இன்னும் சில பேரெல்லாம் இவங்க அவங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் உங்களை மாதிரி ஒரு ஊடகவியலாளர், அதாவது ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிற ஒரு டெல்லியிலேருந்து உட்காந்து டெய்லி இங்க இங்க வந்து இங்க கதாகாலேஷம் பண்ணிட்டு உட்காந்துருக்கார். ஏதாவது ஒரு டிவியில ஒரு யூடியூ யூடியூப்ல உட்காந்து அவரை பிடிச்சி போட்டுறாங்க, இவரை ஒழிச்சிருவாங்க, எல்லாரையும் பொடிச்சு போட்டுருவாங்கன்னா என்ன இது? ஒரு பார்பேரிக் ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றா அப்படிங்கிற கவலை தானே சார் வருது. நியாயமா நடந்துக்கணும், மக்களாட்சியாக நடத்தணும். அதை விட்டுட்டு நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஏஜென்சிஸ் எல்லாம் வச்சுட்டு எல்லாரையும் பயமுறுத்தி எல்லார் மேலேயும் கேஸை போட்டு டீஸ்டபிளைஸ் பண்ணி எதிர்கட்சிகள் ஒன்னாவே சேரக்கூடாது, எதிர்கட்சிகள் தோத்து போடுறதுக்கு என்னென்ன முடியணுமோ அவ்வளோத்தையும் செய்வோங்கிறது ரொம்ப டேஞ்சரஸ். இந்த சாம்பாய் சோரன் மேலாம் நீங்க அவரெல்லாம் ஒன்றும் அலோவ் பண்ணலாம்னு சொன்னீங்கன்னு வச்சுங்க, டெஃபினட்டா there is going to be very serious issue. Law and order problem will be quite serious in Jharkhand. அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதில் எவ்வளவு என்ன ரத்தாறு ஓட போகிறதோ, என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகிறதோ நமக்கு தெரியல. இதெல்லாம் வந்து இன்னைக்கு பேப்பர்ல பார்க்கும்பொழுது அவர் டைம் கொடுத்தார், இன்னைக்கு இன்னைக்குள்ள அவர் சாரிங்கன்னு சரி பண்ணி இப்போ டென் டேஸுங்கிறது நீங்க இப்போ சொல்றதுங்கிறது எனக்கு விந்தையாக தான் இருக்கு. இது மாதிரி இன்னும் இழுத்துட்டே போயிட்டு இருந்தாங்கன்னா டெஃபினட்டா that will be definitely very serious law and order problem இந்த மாதிரியே மக்கள் எதிர்ப்பு வரணும் சார். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் தொடர்ந்து பண்ணிக்கொண்டே இருந்தாங்கன்னா மக்கள் எழுச்சி வந்துன்னா தான் இதெல்லாம் அடக்க முடியும்னு நான் ஃபீல் பண்றேன். இது அங்க Jharkhand மட்டுமல்ல, இந்தியா முழுக்கலுமே ஜனநாயக விரோத சக்திகள் ஆட்டம் போடுறதுக்கெல்லாம் ஒரு எதிர்ப்பு சக்தி வரணும். இப்படி வந்தா தான் ஒரு நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக இந்திய ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவராக உங்களுடைய வருத்தம், ஆதங்கம், ஆவேசம் ஒரு சட்ட நிபுணராகவும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிப்பவராகவும் எப்படியெல்லாம் ஒரு அரசு நிர்வாகம் ஒரு ஆளுநர் செயல்பட வேண்டும், ஆனால் முற்றிலும் கான்ஸ்டியூஷனுக்கு எதிராகவும் ஜனநாயகத்துக்கு புறம்பாகவும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை அவமதிக்கும் விதமாகவே இந்தியா முழுவதும் இவர்கள் செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது ஒரு ஒரு மக்கள் எழுச்சியை உருவாக்கிருமோ அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் பதிவு செஞ்சுருக்கீங்க. பார்ப்போம், இது அடுத்த கட்டம் எப்படியெல்லாம் நகரப்போகுதுன்னு தெரியல. நீங்கள் சொல்கிற மாதிரி மக்கள் Jharkhand என்ன மாதிரியான மனநிலையில் இருக்க போகிறாங்க, ஏன்னா அவங்க மனநிலைக்கு எதிராகத்தான் அது நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஏன்னா அவங்க தேர்ந்தெடுத்த அரசைத்தான் நடத்த விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது எப்படி போகுதுங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்தில் எது நியாயம், எது அறம், எது சட்டம், எதன்படி நின்று இதை நாம் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத ஆவேசமாகவும் சட்ட நுணுக்கத்துடனும் ரொம்ப விரிவாகவே பதிவு செஞ்சீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி சார்.